Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம வழக்கம் போல பார்க்குறோம் இல்லையா, அதாவது மீனம், மேசம், rishabam, தனுசு, கடகம் இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இதனுடைய வரிசையிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் மிதுனம் ராசி அல்லது மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுடைய வரலாறு, அவங்க யாரு, என்ன, எப்படி எப்படியெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது, இல்லை கிடைக்கல, எதற்காக அவங்க காத்திருக்கிறாங்க, என்ன காரணத்துக்கு இந்த பூமிக்கு வந்தாங்க, எதற்கு படிச்சாங்க, ஏன் இப்படி இருக்கிறாங்க, இப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறீங்க இல்லையா? இது சும்மாலாம் இல்லை. உங்களுடைய தவறு அல்லது நீங்கள் குற்றவாளி, நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னு கேட்டால் இப்போ நான் சொல்ல போகிறதுலேருந்து உங்களுக்கு ஆமாம் எல்லாமே விதிப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிற மாதிரி தோணும். பொதுவாக இந்த மிதுனம் என்பது புத பகவானுடைய அம்சம். அதுலேயும் இன்னும் சொல்ல போகணும்னா இந்த மிதுனத்தை பொறுத்தளவு தான் இவங்க எதையுமே இந்த உலகத்துல இண்டிவிஜுவலா இண்டிபெண்டா சாதிக்கிறதுக்கு அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன்னு சொன்னாலே ரொம்ப இளைய கிரகம். இந்த ஒன்பது கிரக வட்டத்தில் எடுத்துக்கொண்டால் சனீஸ்வர பகவானுக்கு நாங்க சொல்றது ரொம்ப வயசானவர்னு அர்த்தம், முதிர்ந்த கிரகம்னு சொல்லுவோம். இந்த புத பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுலயே இளைய கிரகம் அப்படின்னு பேரு. அந்த இளைய கிரகம் அப்படிங்கிறது எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, சூரியனுக்கு பக்கத்திலேயே சுற்றக்கூடிய ஒரு கிரகம். அப்ப இந்த புதனுக்கு வெய் புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, சூரியனுக்கு பக்கத்துல சுத்துறதுனால சில நேரங்கள்ல நம்மளால ஸ்கோப்ல கூட பார்க்க முடியாது, பைனாகுலர் வச்சு பார்க்க முடியாது. ஆக இந்த அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புத கிரகத்தை பொறுத்தளவு அறிவு, திறமை, ஆற்றல் சம்பந்தப்பட்ட நுணுக்கங்கள் எல்லாம் அவரிடம் இயற்கையாகவே ஒட்டி கொண்டிருக்கும். இது கல்வி கற்றிருக்கணும், காலேஜுக்கு போயிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்காத கிராமத்தானுக்கு கூட அவர்கள் செய்கின்ற தொழில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்பது அந்த அவருக்கு தெரியும். ஒரு ஏர் பிடிச்சு உழுகிற போது இதுல குறை இருக்கு, அதனால இது இப்படித்தான் வரும் அப்படின்னு கணக்கு போட்டு சொல்லுவாங்க. ஆக இப்படி எல்லாவற்றிலும் ஒரு நுணுக்கங்களை கையில் வைத்துக் கொண்டு வாழுகின்ற நுண்ணறிவுக்கு சொந்தமான இப்படிப்பட்ட தன்மைகள், அறிவு, திறமை, ஆற்றல்கள் இந்த மிதுனத்தில் பிறப்பவர்களுக்கு உண்டு. இதனால ஒரு நெகட்டிவ் இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுலேயுமே இவங்களால நிரந்தரமா இருக்க முடியாம தள்ளாடுவாங்க. எதை எதையோ பண்ணுவாங்க, எங்கெங்கேயோ போவாங்க, எப்படி எப்படியோ இருப்பாங்க, கற்றுக்கொள்ளுவார்கள். ஆக இந்த உலக வாழ்க்கை என்பதே இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அனுபவ பாடமாகவே இருப்பதை ஒரு எழுபது வயசு மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்கிட்ட சொன்னா, ஆமாங்க அப்படித்தான் நடந்தது, இன்னைக்கு கூட எனக்கு ஒரு அனுபவம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒத்துக்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். இப்படி இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு பாட புத்தகத்தை போல, அனுபவத்தை போலவே செல்லக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இளமை என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் அவ்வளவு விசேஷமா இருக்கிறது இல்லை.
அந்த மிதுனத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இளம் பருவத்துல ஒரு சாக்லேட்டு, ஒரு நல்ல துணி, நல்ல செப்பல் போட்டேன், நல்ல ஸ்கூலுக்கு போனேன் இப்படிங்கிறத பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அனுபவிக்க முடியாத குழந்தைகள் இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைகளாக இருந்தாலும் அறிவு திறமைகளில் அவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. பாடப்புத்தகத்துல படிக்கின்ற இடத்துல, ஒரு தொழிலுக்கு போனா வேலை பார்க்குற இடத்துல, இப்படி ஒருவருடைய மனதை புரிந்து கொண்டு அவருக்கு உதவி செய்யக்கூடிய, ஒரு மன வளம் சார்ந்திருக்கக்கூடிய, மனநிலைகளை எடை போடக்கூடிய இப்படிப்பட்ட எல்லா இடத்திலும் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய மினிஸ்டர், அவருக்கு பிஏவாக இவங்க இருக்கிறதுக்கு தகுதி உண்டு. ஏன்னா அவரோட மனசு இவங்களுக்கு தெரியும், அவர் என்ன பண்ணணுங்கிறது இவங்க சொல்லி அவர் செய்வார். ஒரு ஸ்கூல் பிள்ளை, ஒரு சின்ன குழந்தை, அதை அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருக்குது, அதை ஒரு நிமிஷத்துல மாத்துறதுக்கும் கலை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆக ஒரு பெண்களாக இருக்கிற பட்சத்தில் அந்த இளம் பிள்ளைகளோடு இறங்கி போய் எப்படி நடக்கணும், எப்படி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது உண்டு. இதை சொல்லுகின்ற போது ஒரு விஷயம் சொல்லணும். இரண்டாம் பாவாதிபதி சந்திரனாக இருக்கிறதுனால உங்களை பொறுத்தளவு பெண்களாக இருந்தால் நீங்கள் நல்ல அம்மாக்கள், அது மட்டும் கண்டிப்பாக சொல்ல முடியும். எல்லா அத்தனை பெண்களுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிதுனத்துல பிறந்திருந்தா நல்ல தாய்மார்களாக இருப்பீங்க. நல்ல மனைவிமார்களாக இருப்பீங்களா அது உங்களுக்கு தெரியும். ஆனா கட்டாயமாக நல்ல தாய்மார்களாக இருப்பீங்க. அதே போல இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கத்துக்கணும், வேலைக்கு போகணும் இப்படிங்கிற அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்னது மாதிரி தான், ஒன்று ஸ்கூல் டீச்சராக போகலாம், இல்லை பெரிய ஆலோசனை செய்து சொல்லக்கூடிய இடங்களுக்கு போகலாம். இன்னும் சொல்ல போகணும்னா நான் முதல்ல சொன்ன மன வளம் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துக்கும் நீங்க ஃபிட்டா இருப்பீங்க. காரணம், அவர்களை பற்றி மற்றவர்களை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறது, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், என்ன செஞ்சு கொடுக்கணும் இப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ உங்களுக்கு கட்டாயமாக தெரிந்திருக்கும். இப்படிப்பட்ட நுணுக்கமான நுண்ணறிவுகள் எல்லாம் இவங்களுக்கு சொந்தமாக இருக்கும். குறிப்பாக இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களை குறிப்பா பார்த்தீங்கன்னா அது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அந்த இரண்டாம் இடம் சந்திரனாக இருக்கிறதுனாலையும், சந்திரன் எப்பொழுதுமே தேய்பிறை வளர்பிறைக்கு சொந்தக்காரராக இருக்கிறதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலைகளில் பிரச்சனைகள் இருந்தே தீரும். இந்த குழந்தைகள் வாலிபத்தை தொடுகின்ற போது தாயார் என்பவர் கொஞ்சம் முடக்கத்தை சந்திக்கக்கூடிய, கால்வலி, கைவலி, நடக்க முடியல, ஏதோ எலும்பு வியாதி, டாக்டர்கிட்ட போனா அதை கொண்டுட்டு வா இதை கொண்டுட்டு வான்றான், எத்தனை டாக்டர்கிட்ட போனாலும் மருந்து தான் கொடுக்குறான், வியாதி போகலை, இப்படிங்கிற தன்மைகளை எல்லாம் கூட நீங்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் கட்டாயமாக உங்களுடைய தாய்மார்கள் மூலமாக கவனிக்கப்பட வேண்டியதாக வந்து சேரும். இதுல இன்னும் சொல்ல போகணும்னா உங்களை பொறுத்தளவு பெரிய ஆசைகள் படமாட்டீங்க. தங்கத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய குரு பகவானே உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால, பாவியாக இருக்கிறதுனால பெண்கள் தங்கத்தை விரும்பாதவங்க இந்த உலகத்துல உண்டா? எல்லாருக்குமே தங்கம் பிடிக்கும். அழகா இருக்கணும், அழகுபடுத்திக்கணும், நகை போட்டுக்கணும், காதுல போடணும், கழுத்துல போடணும், கையில போட்டுக்கணும், இப்படிங்கிறதை விரும்பாத பெண்மணிகள் அநேகமாக இருக்க முடியாது. ஆனால் ஒரு விதிவிலக்கு, மிதுனத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதை ஒரு சேமிப்பாக, ஒரு ஒர்த்தான ப்ராடக்டா, ஒரு லாக்கர்ல வச்சுக்கலாம், ஒரு அவசியத்துக்கு தேவைப்படும், இதுவும் ஒரு முதலீடு அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் நீங்கள் தங்கத்தை விரும்பி வாங்கி வைத்துக் கொள்ள முடியுமே தவிர அதை அணிகலன்களாக பயன்படுத்தி ஆனந்தப்படுவதோ, அணிகலன்களாக வைத்துக்கொண்டு மற்றவர்கள் பார்வையிலே அழகு காட்டி ரசிப்பதோ இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயமாக இருக்காது. இது ஒரு பெரிய புனிதமான எண்ணங்கள்னு சொல்லுவேன். ஏனென்றால் மனிதனாக பிறந்த ஆறறிவு படைத்தவன் தான் எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொள்ளுகின்ற சமத்துவ புத்தி படைத்தவனாக இருக்க வேண்டும். அந்த நிலைகளெல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் உண்டு. அதே போல இன்னொரு ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய டிராவல் போகிறது பிடிக்கும், ஊர் சுத்தி பார்க்க பிடிக்கும், சொந்தமா கார் வச்சுக்க பிடிக்கும், போட்டோகிராஃபி பிடிக்கும், ஒரு குயில் கூவுறது, ஒரு மலர் விரிந்தது, ஒரு மலம் பூத்தது, ஒரு ஒரு இயற்கையாக காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு மரத்தை பார்க்கறது, கொடியை பார்க்கறது, இப்படிப்பட்ட இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்தையும் ரசிக்கின்ற தன்மைகள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஏனென்றால் நான்காம் இடம் என்பது எழுத்தாற்றல், வீடுமனை வாசல், பயணங்கள், கற்பனைகள் எல்லாவற்றுக்கும் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதனாகவே இருக்கிற காரணத்தால் உங்களுடைய ரசனை என்பது மற்றவர்களுக்கு புரிவதில்லை. ஒரு தனித்த தனிப்பட்ட ஒரு ரசனையாக இருக்கிறத எல்லோரும் கவனிப்பாங்க. இப்படிப்பட்ட ரசனை தன்மைகள் உங்களுக்கு உண்டு. அதே போல யாரையுமே ஓப்பனா பாராட்டு தெரியும் உங்களுக்கு. நல்லா சொல்றாங்க, நல்லா பாராட்டியிருக்காங்க, நல்லா செய்யறாங்க இப்படின்னு மற்றவர்களிடம் இணைந்து போய் ஒருத்தரை பாராட்டுறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல இன்னும் கூட சொல்லணும்னா, இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே பார்த்தீங்கன்னா தகப்பனாருடைய வரம் என்பதும் கிடைப்பதில்லை. தகப்பனாரை பொறுத்தளவு கஷ்டப்பட்டு, அவர் கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருந்தாரே தவிர அவர் நல்லா வந்ததை நாங்க பார்க்கல. அவர் கஷ்டப்படுகிற போதே போயிட்டார், அவர் நல்லா நாங்க நல்லா வர்றதை கூட அவர் பார்க்கல. இப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வான நிலைகள் ஏற்படும். காரணம், சூரியனும் சந்திரனும் மிதுனத்திற்கு ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இல்லை. காலபுருஷ அடிப்படையிலேயே நான்கு ஐந்தாம் பாவாதிபதிகளாக இருக்கக்கூடிய சந்திரனும் சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்திற்கு ரெண்டு பேருமே ஒரு ச ஒரு சுமாரான யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்கிறதுனால மிதுனத்தில் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களின் பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகளாலும் மிகப்பெரிய ஒரு யோகங்கள் போய் சேர்றதில்லை. பெற்றவர்களாலும் இந்த பிள்ளைக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக எனதை வளர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிற நிலைகள் வருவதில்லை. இதுல இன்னும் சொல்ல போகனா, சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் பாவாதிபதி, அப்பாவோட ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர்தான் கடின உழைப்பாளியாக இருக்கணும், அவர்தான் அலைச்சல் அலையிறது போகிறது எல்லாத்துக்கும் அதிபதி. ஆக மொத்தம் பார்க்கணும்னா எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த பிள்ளைகள் இந்த உலகத்தில் சரியான பாதையில் கற்றுக்கொள்ளும், சரியானவற்றை புரிந்து கொள்ளும். எப்படியாவது எங்கேயாவது ஒரு இடத்துல எவ்வளவு பெரிய வேலைக்கு போனாலும் சரிங்க, நீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையை தூக்கி போட்டுட்டு நான் சொந்தமா பண்ணிக்க போறேன், எவ்வளவு பெரிய வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை விட நான் தனியா நல்லா வந்துருவேன் இப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை சார்ந்த நுண்ணறிவை பயன்படுத்தி நீங்கள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாதையை நோக்கி பயணம் பண்ணுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கட்டாயமாக இந்த உலகத்துல ஏதோ ஒரு வயதுல வரும்.
ஏன்னா இது நான் பார்க்கறது உங்களோட பர்சனல் ஜாதகம் இல்லை. மிதுனம் ராசி அல்லது லக்னம்னு வச்சு பார்க்கிற போது ஏதோ ஒரு வயதுகளில் இப்படிப்பட்ட நிலவரம் ஏற்பட்டே தீரும். அரசு பதவிகளில் கலெக்டராக வேலை பார்க்குறவங்க கூட நான் கல்பா கல்லோடச்சி வியாபாரம் பண்ணிக்கிறேன்னு தூக்கி போட்டு வரவங்க இருக்காங்களே தவிர அதை கண்டினியூ பண்ண முடியாத தடைகள் ஏற்படும். இந்த தடைகள் ஏற்படுகின்ற போது இதுவும் ஒரு நன்மைக்கு என்று புரிந்து கொண்டு நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களுடைய மன ஓட்டத்தை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர இதை குறைபாடாக நினைத்து கொள்ள தேவையில்லை. இதே போல பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப வலுவா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக உங்களுக்கு சொந்த தொழில், வீடு கட்டி விற்கலாம், நிலபுலன்கள் வியாபாரம் பண்ணலாம், விவசாயம் பார்க்கலாம், அழகு சாதன பொருள்கள் பண்ணலாம், கம்யூனிகேஷன் பிஸ்னஸ் பண்ணலாம். இப்படிப்பட்ட அனைத்து சார்ந்த அமைப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதுலேயும் உங்க ராசிக்கு பக்கத்துல செவ்வாய் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க விடவே மாட்டீங்க, சாதிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விளையாட்டு வீரர்களை எல்லாம் உருவாக்கி விட்டு போயிடும். இந்த மிதுனத்துல பிறந்தவங்க தான் பாத்தீங்கன்னா ரெண்டாவதா ஓடிக்கிட்டு இருப்பான். அந்த கடைசி நேரத்துல அரை நொடி பொழுதுகள்ல முதலிடத்தை பிடிக்கக்கூடிய நுண்ணறிவு, அந்த திறமை, இந்த ரொம்ப குறுகிய நேர நேரத்துல தன்னோட அந்த பவர் அதிகப்படுத்திக்கிறது, எனர்ஜியால வாழ்றது, இப்படிப்பட்ட அனைத்தும் இந்த மிதுனத்திற்கு சொந்தம். மிதுனத்துல பிறந்தவங்க தான் பாத்தீங்கன்னா கடைசி காலகட்டத்துல நிறைவாக வாழக்கூடியவங்க, பிள்ளைகளுக்கு நல்ல அம்மா அப்பாவாக இருக்கக்கூடியவங்க, பிள்ளைகளோடு மிக சிறப்பாக வாழக்கூடியவங்க, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் முழுவதும் செய்யக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அனைத்தும் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த மிதுனத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்துல, அதாவது ஒரு வில்லேஜா இருந்தாலும் கூட மைய பகுதிகளில், அல்லது ஒரு நகர்ப்புறத்துல இருந்தாலும் ஒரு முக்கியமான இடங்கள்ல, ஒரு சுருக்கமான தெருக்கள்ல, ஒரு சின்ன தெருக்கள்ல இப்படியெல்லாம் கூட குடியிருக்கிறவங்கள நிறைய பார்க்கலாம். எல்லாரும் அறுபது அடி ரோட்ல வீட்டு கட்டினா இவங்க இருபது அடி ரோட்ல வீட்டை கட்டுறதுக்கு விருப்பப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிகளை கூட ஏற்றுக்கொண்டு எந்த விதத்திலும் எல்லோரும் சமமானவர்கள் என்று புரிந்து கொண்டு இணங்கி செயலாற்றி அவரோட இயந்து போகின்ற அந்த தன்மைகள் எல்லாம் இந்த மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இதே போல மிதுனத்துல பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உடலால ஏற்படுகின்ற, உடலை வச்சு சாதிக்கிறதை விட மனதால, நான் ஓட்டப்பந்தயத்தை பத்தி சொன்னேன், அதுல கூட மனதால அந்த அறநெடு அரை நொடி பொழுதுல ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். இப்படிப்பட்ட மனதை பயன்படுத்தி மனதின் மூலமாக மனதுக்கு ஒத்து போகின்ற, மனதால் ஏற்படுகின்ற, மனதை மையப்படுத்தி வாழுகின்ற, அறிவால் வாழுகின்ற, அறிவு திறமை ஆற்றல் என்று சொல்லுகின்ற இப்படிப்பட்ட அனைத்தையும் கைப்பக்குவமாக கையில் வைத்து கொண்டு வாழுகின்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வரும். நிறைய மிதுனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நடத்துறவங்களை பார்க்கலாம், துரித உணவு நடத்துறவங்களை பார்க்கலாம், தண்ணி பிசினஸ் பண்றவங்களை பார்க்கலாம், இப்படிப்பட்ட பூக்கடை வச்சுக்கிறவங்க, பூ வியாபாரம் பண்றவங்க, கோயில் வாசல்ல கடை வச்சிருக்கிறவங்க, கோயிலுக்கு தேவையான பூஜா ப்ராடக்ட் விற்கிறவங்க, இப்படிப்பட்ட அனைத்து நபர்களையும் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் இந்த பெருவாரியா இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க.
ஏனென்றால் சனீஸ்வர பகவானே ஒன்பதுக்கு அதிபதி, அவர்தான் அட்டமாதிபதி, அஷ்டமாதிபதியே காலபுருஷனுக்கு பத்தாம் பாவாதிபதி. அந்த அடிப்படையில நீங்கள் எடுக்கின்ற தொழில், நீங்கள் ஆசைப்படுகின்ற அமைப்புகள் இத்தனையும் என்றோ ஒரு நாள் உங்களுக்கு கட்டாயம் கைகூடியே தீரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. நிச்சயமாக இந்த மிதுனத்துல பிறந்தவங்க இண்டிவிஜுவலா, இண்டிபெண்டா, சுகபோகமா, சௌக்கியமா வாழ்றதுக்கு உண்டான வாழ்க்கை பாதையை உருவாக்க முயற்சியுங்கள். உறுதியாக கைகூடும். உங்களிடம் மனதில் துணிச்சல் இருந்தால் பைசாவை பத்தி பிரச்சனை இல்லை, சக்சஸ் ஆகிறது அப்படிங்கிறத கட்டாயம் பார்ப்பீங்க, எந்த குறைகளும் இருக்காது. நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.